தமிழ் திரையுலகில் முன்னணி கதாநாயகியாக உயர்ந்துள்ள சாய் பல்லவி சினிமா அனுபவங்களை பகிர்ந்துள்ளார். சாய் பல்லவி அளித்த பேட்டியில், பிரேமம் படத்தில் நடிப்பதற்கு முன்னால் வெளிநாட்டில் ஒரு நிகழ்ச்சியில் நடனமாடினேன். நடனத்துக்கு பிரத்யேகமாக கொஞ்சம் கவர்ச்சி உடை அணிந்தால் பொருத்தமாக இருக்குமென்று அதை அணிந்தேன். பிறகு பிரேமம் படத்தில் நடித்து சினிமாவில் அடியெடுத்து வைத்ததும் நான் வெளிநாட்டில் ஆடிய நடன வீடியோவை சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டு வைரலாக்கினர். அதை பார்த்து பலர் என்னை விமர்சனம் செய்தனர். இது எனது மனதை பாதிக்கச் செய்தது. மிகவும் நொந்து போனேன். அதன் பிறகு சினிமாவில் உடல் தெரியும்படியான உடைகளை அணிந்து கவர்ச்சியாக நடிக்கக்கூடாதென்று முடிவு செய்து கொண்டேன். நாட்கள் செல்ல செல்ல அது ஒரு நிபந்தனையாகவே மாறிவிட்டது. அதனால் சினிமா வாய்ப்புகள் குறையவில்லை. எனது நடிப்பின் மீது மிகவும் நம்பிக்கை வைத்து வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டேன். மனதுக்கு பிடித்த கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடித்து வருகிறேன் என்று கூறிய சாய் பல்லவி, தற்போது ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்திலும் கமல்ஹாசன் மகேந்திரன் தயாரிப்பில் உருவாகியுள்ள அமரன் படம் வெற்றிகரமாக வீரநடை போடுவதையும் அவர் பெருமையுடன் தெரிவித்துள்ளார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.